நம்ம சேனல் வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீட்டு மருத்துவத்திலேயே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒரு வயகரா சக்தியை விட அதிகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விதை தாங்க இந்த விதை. பூசணி விதை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் ஒரு 30 ரூபா போட்டிங்கன்னா கூட ஓரளவுக்கு நிறைய கொடுப்பாங்க. இந்த பூசணி விதையை நீங்கள் பச்சையாக அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லையா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய இனிப்பு பலகாரத்தில் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுடைய விந்துவை நல்ல கட்டியாக மாற்றக்கூடிய அற்புதமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் இதில் இருக்குதுங்க. நிறைய மருத்துவ குறிப்பு நாம் சொல்லியிருந்தாலும் ரொம்ப குயிக்காக வேலை செய்யக்கூடியதில் இந்த பூசணி விதை தான் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கு 100க்கு 200% இது வேலை செய்யுங்க. அதனால் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் எல்லாம் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோக்கு போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க. இன்னும் நிறைய வீடியோக்கள் அப்லோட் செய்கிறேன். அதாவது ஆண்களுக்காகவே இந்த Village Tips channel. இந்த Village Tips சேனலில் நம்ம சொல்லக்கூடிய மருத்துவம் ஆண்மை தகவலாக தான் இருக்கும். அந்த ஆண்மை தகவல்லையே இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆண்மை தகவல்னு சொல்லலாம். ஆண்மையை தாண்டியும் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய இருதயம், நுரையீரல், நம்மளுடைய நரம்புகள் அத்தனைக்குமே அதிக பலத்தை தரக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இந்த விதையை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.